இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓம் வாகீஷாத்யாः சுமனசः சர்வார்த்தானாமுபக்ரமே யன்னத்வா கிருதகிருத்யா ஸ்யுः தம் நமாமி கஜானனம். அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் புது வருடமான விஸ்வாவசு என்ற வருடத்தின் பஞ்சாங்க படனம் பார்ப்போம். விஸ்வாவசு என்ற வருடம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை ஒன்று திங்கட்கிழமை சூரியன் மேஷராசியில் பிரவேசிக்க அதிகாலை ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு புது வருடம் பிறக்கிறது. பொதுவாக தமிழ் வருஷங்கள் அறுபது ஆகும். அதில் முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் இந்த விஸ்வாவசு. இந்த பஞ்சாங்க படனம் என்பது ஆண்டுதோறும் ஸ்ராவணம், அதாவது கேட்பது மிக நன்மை தரக்கூடியது. அதில் நவநாயகர்களுடைய இருப்பும் மகர சங்கராந்தி இருப்பும் கிரகணங்களுடைய இருப்பும் மழை சொல்லக்கூடிய விஷயங்களில் அனாவிருஷ்டி அதிவிருஷ்டி என்று அதோடைய நிலைமையும் காந்தாய பலன்களை தெரிந்துக்கூடிய நிலைமையும் அறிவது உண்டு. அப்படியாக இந்த விஸ்வாவசு வருடத்தில் அர்காதிபதி சூரியः அஸ்மின் விஸ்வாவசு நாம சம்பத்சரே ராஜா சூரியः மந்திரி சந்திரஹ, சேனாபதி சூரியஹ, ரஸ்யாதிபதி குருஹ, தான்யாதிபதி குஜஹ, ரசாதிபதிஹ சனிஹ, நீரசாதிபதிஹ புதஹ, மேகாதிபதி சூரியஹ. இப்படியாக இந்த விஸ்வாவசு என்ற வருடத்தின் ராஜாக சூரியன், மந்திரியாக சந்திரன், சேனாதிபதியாக சூரியன், ரஸ்யாதிபதி ஆக குரு, தானியாதிபதி குஜஹ, ரசாதிபதி சனிஹி, நீரசாதிபதி புதஹ, மேகாதிபதியாக சூரியன், இப்படியாக இருப்பு உள்ளது. வருட தேவதையாக ஹிரண்யகர்பர், பசுநாயகனாக கோபாலன். இவ்வருடத்தில் விந்திய பர்வத்தில் தெற்கில் நீலமேகம் உற்பத்தி ஆகிறது. தேவமானத்தால் நூறு யோஜனை உயரமும் அறுபது யோஜனை அகலமும் உள்ள மரக்காலால் இரண்டு மரக்கால் மழை பெய்யும். இதில் பத்து பாகம் சமுத்திரங்களிலும் ஆறு பாகம் மலையிலும் நாலு பாகம் பூமியிலும் மழை பெய்யும். விஸ்வாவசு வருடத்தின் பலன் வெண்பா. விஸ்வாவசு வருடம் வேளாண்மையேறும், பசு மாடு மாடு பலிக்கும், சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, உற்றுலக்கி நல்ல மழையுண்டு. அதாவது விஸ்வாவசு வருடம் வேளாண்மை என்று சொல்லக்கூடிய விவசாயங்களில் ஏற்றமும் மற்றும் உலகில் உள்ள மற்ற இடங்களில் மழைகள் உண்டு என்று பலன் அறிய முடிகிறது. இந்த விஸ்வாவசு வருடத்தின் மழை விபரம்: சித்திரை, ஆனி, புரட்டாசி, மார்கழி, தை, மாசி நல்ல மழை. வைகாசி, ஆவணி, ஐப்பசி மிதமழை. ஆடி, கார்த்திகை, பங்குனி மழை குறைவு. விஸ்வாவசு கிரகணங்கள். இவ்வருடத்தில் இரண்டு சூரிய கிரகணமும் இரண்டு சந்திர கிரகமும் சம்பவிக்கிறது. இதில் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கிரகணமும் இந்தியாவில் தெரியாது.
சந்திர கிரகணம் ஆவணி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மற்றொன்று மாசி பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்படியாக இந்த இரு தினங்களில் சந்திர கிரகணம் சம்பவிக்கிறது. இது இந்தியாவில் தெரியப்படும். ஆகையால் கிரகண அனுஷ்டானங்களை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். விஸ்வாவசு வருடத்தின் நவநாயகர்களின் பலனை பார்ப்போம். ராஜாவாக சூரியன் இருப்பதால் ராஜாக்களுக்கு வைரம், தானியம், மழையும் இவை அனைத்தும் திருடகளாலும் அக்னியாலும் பீடை நஷ்டம் ஏற்படும். அடுத்தது மந்திரியாக சந்திரன் பலன். நல்ல மழையும் பெய்து சுபிக்ஷமும் ஆரோக்கியமும் உண்டாகும். அடுத்தது சேனாதிபதி சூரியன். ரத்தனத்திற்கு விருத்தியும் பயிருக்கு கெடுதியும் அற்ப சௌபாகியத்தால பயமும் பீடையும் ராஜாக்களுக்கு ஆங்காங்கே சண்டையும் ஏற்படும். அடுத்தது ரஸ்யாதிபதி வியாழன் குரு பகவான் பலன். பூமியில் எல்லாம் பலிக்கும். பசுக்கள் விசேஷமாக பாலை கறக்கும். ராஜாக்கள் நீதியாக இருப்பார்கள். அடுத்தது தானியாதிபதி செவ்வாய். புல் தானியம் முதலிய அற்ப தானியங்கள் விளையும், விலை அதிகரிக்கும், பூமி வெப்பமாகும். அர்காதிபதி சூரிய பலன். விலையேற்றம், மழை குறையும், ஜனங்களுக்கு பசி உபாதையும், ராஜாக்கள் கலவரமுண்டாகும். மேகாதிபதி சூரியன். அற்ப பலமும் கண்ட வருஷமும் அதிக பயமுண்டாகும், சிறுதானியம் விளையும். ரசாதிபதி சனிபலன். கொஞ்சம் மழையும் பயிர் அபிவிருத்தி குறையும், ரசவகை தானியம் தனம் இவைகளுக்கு சேதமும் விருத்தியும் உண்டாகும். அதாவது சிறுதானியங்கள் அந்த ரசன உள்ள தானியங்கள், சுவையுள்ள தானியங்கள், வெல்லம் இப்படிப்பட்ட தானியங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். நீரசாதிபதி புதபலன், அதாவது நீரசாதிபதினா சுவை அற்ற வஸ்துக்கள், முத்து, தங்கம், பச்சை இவைகள் விருத்தியாகும். நீலமேக பலன், அகவிலை, மழை பயிர்கள் மத்தியமாகவும் ஜனங்களுக்கு ரோகவிருத்தியும் ஜீவராசிகளுக்கு அமங்கலத்தை கொடுக்கும். விஸ்வாவசு மகர சங்கராந்தி பலன். புலிவாகனத்தில் மார்கழி முப்பது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பது நாழிகை இருபத்தி ஆறு வினாடி புதன்கிழமை மாலை வேளையில் ஏகாதசி திதியில் அனுஷ நட்சத்திரத்தில் பாலவகரணத்தில் கடகலக்னத்தில் விருச்சிக ராசியில் பிரவேசிக்கிறாள். விசேஷ பலன், நாமதேய பலன், பிராமண பிராமணர்களுக்கு சௌக்கியம், அபிஷேக பலன், பித்தம் அதிகம், வஸ்திர பலன், கணிகர்களுக்கு பீடை, ஆபரணம் பலன், கலகம், ரோகபயம், வார பலன், நட்சத்திர பலன் நன்மை. விஸ்வாவசு வருடத்தின் ஜென்ம நட்சத்திர பலன். அஸ்வதி ஸ்தான லாபம், பரணி ஸ்தானலாபம், கார்த்திகை ஸ்தானலாபம், ரோஹிணி ஸ்தானலாபம், மிருகசீரிஷம் ஸ்தானலாபம், திருவாதிரை ஸ்தானலாபம், புனர்பூசம் ராஜகோபம், பூஷம் ராஜகோபம், ஆயுள்யம் ராஜகோபம், மகம் ராஜவெகுமானம், பூரம் ராஜவெகுமானம், உத்திரம் ராஜவெகுமானம், ஹஸ்தம் ராஜவெகுமானம், சித்திரை ராஜவெகுமானம், ஸ்வாதி ராஜவெகுமானம், விசாகம் தனநாசம், அனுஷம் தனநாசம், கேட்டை தனநாசம், மூலம் தனலாபம், பூராடம் தனலாபம், உத்திராடம் தனலாபம், திருவோணம் தனலாபம், அவிட்டம் தனலாபம், சதயம் தனலாபம், பூரட்டாதி ஸ்தான சஞ்சலம், உத்திரட்டாதி ஸ்தான சஞ்சனம், ரேவதி ஸ்தான சஞ்சனம். விஸ்வாவசு வருடத்தின் கந்தாய பலன்.
மூன்று எண்கள் கொடுத்திருப்பார்கள். அதில் முதல் எண்ணு சித்திரை மாதம் முதல் ஆடி மாதம் வரை, இரண்டாவது ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரை, மூன்றாவது மார்கழி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை. இப்படியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அஸ்வதி மூன்று ஜீரோ ஒன்று, பரணி ஆறு ஒன்று நான்கு, கார்த்திகை ஒன்று இரண்டு இரண்டு, ரோஹிணி நாலு ஜீரோ ஜீரோ, மிருகசீரிஷம் ஏழு ஒன்று மூணு, திருவாதிரை இரண்டு இரண்டு ஒன்று, புனர்பூசம் ஐந்து ஜீரோ நான்கு, பூசம் ஜீரோ ஒன்று இரண்டு, ஆயில்யம் மூன்று இரண்டு ஜீரோ, மகம் ஆறு ஜீரோ மூன்று, பூரம் ஒன்று ஒன்று ஒன்று, உத்திரம் நான்கு இரண்டு நான்கு, ஹஸ்தம் ஏழு ஜீரோ இரண்டு, சித்திரை ரெண்டு ஒன்று ஜீரோ, சுவாதி ஐந்து இரண்டு மூன்று, விசாகம் ஜீரோ ஜீரோ ஒன்று, அனுஷம் மூன்று ஒன்று நான்கு, கேட்டை ஆறு இரண்டு இரண்டு, மூலம் ஒன்று ஜீரோ ஜீரோ, பூராடம் நான்கு ஒன்று மூன்று, உத்திராடம் ஏழு இரண்டு ஒன்று, திருவோணம் இரண்டு ஜீரோ நான்கு, அவிட்டம் ஐந்து ஒன்று இரண்டு, சதயம் ஜீரோ இரண்டு ஜீரோ, பூரட்டாதி மூன்று ஜீரோ ஜீரோ, உத்திரட்டாதி நான் ஆறு ஒன்று ஒன்று, ரேவதி ஒன்று இரண்டு நான்கு. விஸ்வாவசு வருடத்தின் ராசி ஆதாயம் விரயம், அதாவது ஆதாயம் என்ன நம்பரோ என்ன எண்களோ அதன் அடிப்படையில் ஆதாயம், விரயம் என்ன எண்களோ அதன் அடிப்படையில் விரயம். மேஷம் விருச்சிகம் இரண்டு பதினாலு, ரிஷபம் துலாம் பதினொன்று ஐந்து, மிதுனம் கன்னி பதினாலு இரண்டு, கடகம் பதினாலு எட்டு, சிம்மம் பதினொன்று பதினொன்று, தனுஷு மீனம் ஐந்து ஐந்து, மகரம் கும்பம் எட்டு பதினாலு. ஆக மொத்த ஆதாயம் அறுபத்தி ஐந்து, விரயம் ஐம்பத்தி ஒன்பது. இன்றைய விஸ்வாவசு முதல் நாள் பஞ்சாங்கம். விஸ்வாவசு வருடம் உத்தராயணம் வசந்த ரிதௌ சித்திரை மாதம் திங்கட்கிழமை பிரதம திதி சுவாதி நட்சத்திரம் வஜ்ரம் யோகம் கௌளவம் கரணம் அமிர்த யோகம் தமிழ் வருட பிறப்பு நிம்பகுஸுமபக்ஷணம் சித்ரபுஷு புண்ணியகாலம். இந்த வருடத்தின் நிம்ப குசுமபக்ஷணம் என்ற வாக்கியத்தில் அடிப்படையான அர்த்தம் வேப்ப மரத்தின் பூ மற்றும் வெல்லம் கலந்து நாம் நிவேதனம் செய்துவிட்டு பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் அர்த்தம். நிம்ப குசும பக்ஷணம் சாப்பிடும் பொழுது சொல்லக்கூடிய ஸ்லோகம் ஸதாயுர்வஜ்ரதேஹாய ஸர்வஸம்பத்கராய ச ஸர்வநிஷ்டவிநாசாய நிம்பகந்தல பக்ஷணம். பஞ்சாங்க படன ஸ்ராவண பலன், அதாவது பஞ்சாங்கத்தை ஸ்ராவணத்தை அதாவது கேட்பவர்களுக்கு பலன். வருஷ ஆரம்பத்தில் பஞ்சாங்க பலனை கேட்பவர்கள் சர்வ க்ஷேமத்தையும் அடைவார்கள். ஓம் சதமானம் பவதி சதாயః புருஷ சதேந்திரியः ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. சுபமஸ்து.